மே மாதம் பதினைந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் ஐம்பத்தி ஏழு பதினொன்று. தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் உன் கண்ணின் கருவிழி போல் காத்து வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, மெய் போற்றுகின்றோம், மெய் புகழ்கின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே இயேசுவே, நீர் எங்களை அப்பா உன் பாதம் எங்களை அமர செய்து உன்னுடைய வார்த்தையை கேட்பதற்கும் உம்மோடு நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கும் நீர் எங்களை குறித்து திட்டம் வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பதற்காக நன்றி அப்பா. அப்பா, குறிப்பாக கடந்த இரவு முழுவதும் தகப்பனே நீர் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து எல்லா தீங்குகளும் இன்றி எங்களை பாதுகாத்து இந்த அதிகாலையிலே நாங்கள் உம் பாதத்தில் வருவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தீரே, அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, எங்களை சுற்றி ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நீர் ஆண்டவரை நேர்த்தியாக நடத்தி கொடுப்பதற்காக நன்றி இயேசுவே. இத்தருணத்திலேயே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய குடும்பங்களையும் அவர்களை சார்ந்தவர்களையும் அவருடைய தொழிலையும் பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களையும் தகப்பனை நீர் நேர்த்தியாக நடத்தியதற்காக நடத்தி கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே இருப்பவும் இருக்கின்றவன் இருக்க போகிறமாய் இருக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, அப்பா உமக்கே எல்லாமும் புகழும் மாட்சியும் மகிமையும் விளங்கும் தகப்பனே, நீரே எங்களை படைத்து பராமரித்து பாதுகாத்து என்னாலும் உம் சன்னிதானத்தில் அப்பா நாங்கள் ஓடோடி வருவதற்கு நீர் எங்களுக்கு உமது தூதர்களை ஆண்டவரை அனுப்பி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றீர். அப்பா, நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய கரமும் உம்முடைய எல்லா தேவைகளையும் நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி அப்பா. நீரே எங்களுக்கு ஆண்டவரே எப்பக்கம் திரும்பினாலும் உம்முடைய பாதுகாவலர்களை கொண்டு ஆண்டவரே எங்களை வழி நடத்துகின்றீரே. நீர் எங்கள் மீது கொண்ட பேரிரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, நீரே எங்களுக்கு வாழ்வும் வழியுமாக இருக்கின்றீர். அப்பா, பல நேரங்களில் இயேசுவே நாங்கள் உம்மை மறந்து இயேசுவே எங்களுடைய மனம் போன போக்கில் வாழ்ந்ததற்காகத்தான் ஆண்டவரே உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். ஆண்டவரே, இந்த உலகத்தில் என்னதான் இருந்தாலும் இயேசுவே உம்மை போல உறவும் தகப்பனே உம்மை போல எங்களை பாதுகாப்பதற்கும் எங்களுடைய உன் உணர்வுகளை அறிவதற்கும் உமக்கு மட்டுமே அப்பா தெரியும் தகப்பனே. அப்பா, நீர் ஒருவரே எங்களை அப்பா பார்த்து கொண்டிருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், எங்களுடைய எல்லா ஆண்டவரே அணு அசைவதை கூட ஆண்டவரே நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீர். அப்படிப்பட்ட தருணத்திலே இயேசுவே நாங்கள் உம்மை ஆண்டவரே பல நேரங்களில் ஏமாற்றியிருந்திருக்கின்றோம். அப்பா, அந்த ஏமாற்றத்தை தகப்பனே எத்தனையோ மக்களும் ஆண்டவரை பெற்றிருக்கின்றார்கள். ஆண்டவரே, அவர்கள் மனம் ஆண்டவரே நீரே நல்ல ஒரு மனதை கொடுத்து ஆண்டவரே அவர்களை ஏற்றுக்கொள்ளும்படியாக நீரே செய்வீராக. அப்பா, குடும்பங்களில் இருக்கின்ற பிளவுகள், சாத்தானின் தந்திரம் ஆண்டவரே, மந்திர ஜாயங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரை மாற்றி போட்டு மாற்றி போடும் ஆண்டவரே. அப்பா, சாத்தானின் தொல்லைகளிலிருந்து தகப்பனே ஒவ்வொரு மகனையும் மகளையும் அந்த குடும்பத்தாரையும் விடுவித்தருளும் அப்பா. ஆண்டவரே, பில்லி சூனிய கட்டுக்கள் ஆண்டவரே, மாய மந்திரங்கள், தகடுகள், தட்டுக்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீரே அகற்றி போட்டு தகப்பனே அப்பா எல்லாவற்றையும் ஆண்டவரே ஆண்டவரே உமது தீயில் தகப்பனே எட்டு அப்பா ஆண்டவரே அதை அழித்து விடும் தகப்பனே. அப்பா, எல்லா மக்களையும் நீரே ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அப்பா, பொறாமையினால் ஆண்டவரே, வஞ்சகத்தினால் தகப்பனே ஒருவர் மற்றவரை ஆண்டவரே பழி சுற்றும் சூட்டி ஆண்டவரே அவர்களை ஆண்டவரே அவமானத்திற்கு உள்ளாக்குவது சாத்தானின் ஆண்டவரே சூழ்ச்சிகள் தகப்பனே. அப்படிப்பட்ட சூழ்ச்சிகளை ஆண்டவரே சாத்தானை முறியடித்தருளும் தகப்பனே. அப்பா ஆண்டவரே சாத்தானை ஆண்டவரே நீர் முறியடித்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு அப்பா ஒரு வாழ்வை நீரே கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா, எத்தனையோ தாய்மார்கள் குழந்தைகள் தகப்பனே ஒவ்வொரு நாளும் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்பா, என்னுடைய கணவன் இன்னைக்கு ஆண்டவரே குடியை நிறுத்த மாட்டேனா, என்னுடைய மனைவி அப்பா இப்படி இருக்கின்றாளே என்று ஒவ்வொரு நாளும் கலங்குகின்ற கணவர்மார்கள் ஆண்டவரே எல்லாரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இதற்கு நீரே தீர்வு காண்பீராக அப்பா. வேலை இல்லாமல் தகப்பனே ஆண்டவரே யாரும் இந்த உலகத்தில் ஒன்றும் செய்ய போவதில்லை இயேசுவே. இப்படியாக இயேசுவே உமது பரிசுத்த நாமத்தை கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தியருளும். நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய வாழ்வும் வழியும் எங்களை காத்து வழி நடத்துவாராக. எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.